அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சமீபத்தில் ஒரு ஹோம்க்கு ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு உணவு கொடுக்கறதுக்காக போயிருந்தோம். அப்போ என்னைக்கு உங்களுக்கு பேச்சு போட்டி வைக்கலாம் அப்படின்னு நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, புதன்கிழமை வைக்கலாம், முஹர்ரம் பண்டிகை அன்னைக்கு லீவு அப்படின்னு. அப்படியா, முஹர்ரம் பண்டிகையா, முஹர்ரம் ஒரு பண்டிகையா அப்படின்னு பக்கத்துல இருக்க ஆலிமாக்கள்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். கேலண்டர்ல அப்படித்தான் போடுவாங்க, கவர்மெண்ட் ஹாலிடே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப அதனுடைய தன்மை என்ன? முஹர்ரம் என்பது இஸ்லாமிய கேலண்டர்ல ஃபர்ஸ்ட் மந்த், முதல் மாதம். இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள், அதுல 9வது நாளும் 10வது நாளும் ஆசுரா நோன்பு வச்சு மூசா நபி ஃபிரௌனை எதிர்த்து என் இறைவன் என்னோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி, நாங்க வர்றோம் கூட சண்டைக்கு அப்படின்னு சொன்ன மூசா நபியின் சமூகம், நீங்களும் உங்க இறைவனும் போய் சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்னு துரோகம் செய்த போது என் இறைவன் என்னோடு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி மூசா நபி நடக்க கடல் பாதையை தர இறைவன் பின்னாடியே துரத்தி கொண்டு வந்த ஃபிரௌனின் கூட்டத்தை அந்த கடல்ல அப்படியே அமிழ்த்தி கியாமத்து நாள் வரைக்கும் ஃபிரௌனோட உடலை நான் பாதுகாப்பு செஞ்சு வைப்பேன், இறைவனுக்கு இணை வைத்தவர்கள், இறைவனுக்கு எதிராக வேலை செய்தவர்கள் என்ன கதிக்கு ஆளாவாங்க அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு இறைவன் சொன்ன அந்த நாள், அந்த நாள் 10ஆம் நாள். இறைவன் மிகப்பெரியவன். நம்ம எத்தனை பெரிய துன்பத்துல இருந்தாலும், எத்தனை பெரிய கடினங்கள்ல இருந்தாலும், நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்னு எத்தனை சகோதரிகள் எவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ் பாக்குறோம் தெரியுமா? சட்டம் கைவிட்டுருச்சு, குடும்பங்கள் கைவிட்டுருச்சு, சமூகம் கைவிட்டுருச்சு. பெண்ணாக பிறந்த ஒரே காரணத்தினால அவ்வளவு தூரம் ஏமாற்றப்பட்ட பெண்கள் வாழ்க்கையில நம்ம சந்தோஷமாவே இருக்க முடியாதுல்ல அப்படின்னு அடி வாங்கி நோவினைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பெண்கள், ஹராஸ்மெண்ட். என் இறைவன் என்னோடு இருக்கிறான் அப்படிங்கறது தான் எல்லாருக்கிட்டையும் நம்ம சொல்லி அனுப்புறோம், நம் இறைவன் நம்மோடு இருக்கிறான் அப்படின்னு. அப்போ அதுக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய வரலாறு நமக்கு பெரிய பலத்தை தருகிறது, நம்பிக்கையை தருகிறது. அந்த ஆசுரா 10ஆம் நாள் முஹர்ரம் அப்படிங்கிறதை குறித்து நம்ம பேசணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அந்த பிள்ளைகள் இந்த ஹாலிடே அப்படிங்கிற விஷயத்தை பத்தி சொல்லும் போது இதை பற்றி பேசணும் அப்படின்னு நான் நினைச்சிருந்தேன். சரி, முஹர்ரம் வந்துருச்சு, புது ஆண்டு வந்துருச்சு, நம்ம என்ன செய்ய போறோம்?
முஹர்ரம் அப்படிங்கிற ஒரு புது மாதத்துல நம்ம இந்த இஸ்லாமிய புது வருடத்துக்குள்ள வந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்ம ஆயுளை நீட்டிச்சு தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். நிறைய நல்ல அமல்களோடு அல்லாஹ்வை சந்திப்பதற்கு இந்த காலம் நமக்கு பிரயோஜனமா இருக்கணும். அப்போ இந்த முஹர்ரம் அப்படிங்கிறதுல நம்ம எடுக்க வேண்டிய உறுதிமொழி என்ன அப்படின்னா, இஸ்திகாமத் அப்படிங்கிற விஷயத்துல நம்ம கவனம் செலுத்தி உறுதிமொழி எடுக்கணும். இஸ்திகாமத்னா என்ன? சின்ன வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ்வுக்காக அதை தொடர்ந்து அந்த நற்காரியத்தை செய்யணும். கொஞ்சமாக இருந்தாலும் தொடராக செய்வது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை சொல்றாங்க. ஒரு நாள் நம்ம செய்வோம், அது மறுநாள் இருக்காது. ஒரு வாரம் செய்வோம், அது மறுவாரம் இருக்காது. வார வாரம் நான் இதை செய்வேன், ஏழைகளுக்கு உணவு கொடுப்பேன் நியத்து வச்சா தொடர்ந்து நான் மரணிக்கும் வரைக்கும் யா அல்லாஹ் இந்த பாக்கியத்தை தான் கேட்டு வார வாரம் உணவு கொடுக்கக்கூடிய பணியை நாம் செய்ய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த மாதிரி தொடர்ந்து நாம் செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வைராக்கியமாக எடுத்து உறுதிமொழி வைக்கணும். தஹஜ்ஜுத் தொழுகணும், நிச்சயமா நியத்து வைக்கிறோம். நம்ம தொடர்ந்து அந்த பணியை செய்வதற்கு இறைவன் அருள் செய்யணும். அப்படியான ஒரு உறுதிமொழியை எடுத்து அதுக்கு ஷெட்யூல் போட்டு நம்ம வேலை செய்யணும். ஃபோனை இத்தனை மணிக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது, நைட்டு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணி போட்டுட்டு இறைவன் கொடுத்த இந்த உடலை பாதுகாக்கணும். அதுக்கான ஒரு இஸ்திகாமத் உறுதிமொழி எடுத்து அதை தொடர்ந்து செய்வதற்கான வேலைகளை செய்வது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம முன்னெடுக்கணும். அப்படி அல்லாஹ்வினுடைய பாதையில இஸ்திகாமத் செய்து தொடர்ந்து அந்த நற்செயலை செய்து கொண்டிருந்தவர்களுக்கு எதற்கும் பயப்பட தேவையில்லை, எதற்கும் அச்சம் தேவையில்லை, அவர்கள் சொர்க்கவாதிகள் என்று இறைவன் சொல்றான். சக்கராத்துல அவர்களுக்கு பெருநாள் தான். அங்க மலக்குகள் வருவார்கள், அப்ப சொல்லுவாங்க, நன்மாராயம் சொல்லுவார்கள், பயம் தேவையில்லை, அச்சம் தேவையில்லை, சஞ்சலம் தேவையில்லை, நன்மாராயம் பெறுங்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் காத்திருக்கிறது என்று சொல்லுவார்கள். தொடர்ந்து ஒரு நற்செயலை நாம் செய்கிற போது இஸ்திகாமத். நம்மளோட உறுதிமொழி வைராக்கியம்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பல விஷயங்களை யோசிச்சு பார்க்கும்போது, சென்ற ஆண்டு நான் இதை செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு போனார்கள். போனவர்கள் போனவர்கள் தான், அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வரவே இல்லை. சென்ற ஆண்டு நான் இந்த கெட்ட விடயத்தை நான் கழட்டி விடுவேன் என்று கழட்டினார்கள். போனவர்கள் போனவர்கள் தான், அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் திரும்பவே இல்லை. என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பங்களிலிருந்து விடுபட விரும்புகிறேன் என்று அதற்கான திட்டத்தை போடுகிறேன் என்று போனார்கள். போனவர்கள் போனவர்கள் தான், அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் திரும்பவே இல்லை.
இந்த கண்ணீரோடு நான் என்ன செய்ய போகிறேன் என்று கண்ணீரை துடைக்க கைக்குட்டையை தேடியவர்கள் போனார்கள். போனவர்கள் போனவர்கள் தான், திரும்ப வரவே இல்லை. நான் இனி விபச்சாரம் செய்யவே மாட்டேன் என்று உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு போனார்கள். போனவர்கள் போனவர்கள் தான், திரும்ப வரவே இல்லை. நான் இனிமே பொய்யே சொல்ல மாட்டேன்பா என்று உறுதிமொழி எடுத்துவிட்டு வந்து விடுகிறேன் என்று போனார்கள். போனவர்கள் போனவர்கள் தான், அல்லாஹ்வின் பக்கம் திரும்ப வரவே இல்லை. ஒருவர் இல்லாத போது இனி மற்றொருவரை பற்றி நான் புறம் பேச மாட்டேன், அது எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் சரி என்று சொல்லிவிட்டு போனார்கள். போனவர்கள் போனவர்கள் தான், அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் திரும்ப வரவே இல்லை. இப்படி எத்தனையோ வரவில்லை, எத்தனையோ திரும்ப வரவே இல்லை என்ற வாசகங்கள் எத்தனையோ பேரோட வாழ்க்கைய அழிச்சுக்கிட்டு இருக்கு. நாம் எவ்வளவு தவறுகள் செய்திருந்தாலும் அல்லாஹ்வோட கருணையின் மீது எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நாம் தௌபா செய்து அல்லாஹ்வின் பக்கமே திரும்பி மறுபடியும் அந்த பாவத்தை செய்யாதவர்களாக இருக்க நம்ம துணிச்சலாக இஸ்திகாமத் தொடர்ந்து தௌபா செய்யணும். தொடர்ந்து நம்ம பழைய நினைவுகளை விட்டு வெளியே வரணும். தொடர்ந்து பழைய சோகங்கள்ல இருந்து வெளியே வரணும். தொடர்ந்து பழைய பாவங்களின் பக்கம் திரும்பிடக்கூடாது அப்படிங்கிற விஷயம். போனவர்கள் போனவர்கள் தான்ற பட்டியல்ல இருந்துராம, நான் பலவீனமாக இருந்தேன், நான் போனேன், உறுதிமொழி எடுத்தேன், இன்னைக்கு கடைபிடிச்சு கொண்டிருக்கிறேன், தொடர்ந்து கடைபிடிச்சு கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிற தொடர் நற்செயலை நோக்கி நம்மை திருப்பி கொண்டாக வேண்டும் அப்படிங்கிற விஷயம்தான் இந்த விஷயம். பர்ல நிறைவேற்று, பாவத்தை விட்டு தவிர்த்துக்க. பர்ல் கட்டாய கடமைகள், தொழுகை, சக்காத், தான தர்மங்கள், நன்மையை விதைப்பது, தீமையை தடுப்பது, பாவங்களிலிருந்து தள்ளி நிற்பது. பர்ல நிறைவேற்று, உன்னோட கட்டாய கடமைகளை நிறைவேற்று, பாவங்களை தவிர்த்துக்கொள். நாம் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமனார் அபு சுஃபியான் அவர்கள் மரணிக்க போறாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. எல்லாம் அழுகுறாங்க. இப்படி எல்லாம் அழும்போது அவர் சொல்றாரு, நான் இஸ்லாத்தை ஏற்று 12 ஆண்டுகள் இன்னைக்கு மவுத்து வரைக்கும் பெரும் பாவங்கள் எதையுமே நான் செய்யல, எனவே அழாதீர்கள் சொல்லி சொன்னாங்களாம். பெரும் பாவங்கள் அப்படிங்கிறதுல இருந்து தவிர்க்கப்படணும். இறைவன் எதையெல்லாம் பாவம் இதன் பக்கம் நெருங்காதீர்கள்னு சொல்லியிருக்கானோ அதுல இருந்து நாம் தவிர்த்து கொள்ளணும். முதல்ல கிராஸ் செக் பண்ணணும். பெரும் பாவங்கள், சிறு பாவங்கள், அல்லாஹ் பாவம்னு சொன்னது, அல்லாஹ் நமக்கு ஹராம் ஆக்குனது இதெல்லாம் நம்ம செய்யாம இருக்கிறோமான்னு கண்டிப்பா கிராஸ் செக் பண்ணி, ஒரு வேளை அங்கொன்றும் இங்கொன்றுமாக தென்பட்டால் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். நாம் அதிலிருந்து வெளியே வருவதற்காக நீங்களும் நானும் சேர்ந்து உறுதிமொழி எடுப்போம். இந்த ஆசுரா நோன்பு காலங்கள் அனைவருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு ரசூலின் உம்மத்துக்கள் யாவரும் உயர்ந்த சொர்க்கத்தை அடைவதற்கான பாக்கியத்தை பெற்றுத்தர நாம் எல்லோருக்காகவும் துவா செய்வோம். இந்த ஆசுரா நோன்பு காலம் பெரிய பாவங்கள் என்னென்ன? இணை வைப்பு, சூனியம் செய்தல், அல்லாஹ் தடை விதித்த உயிரை கொலை செய்தல், வட்டியை உண்பது, அனாதைகளின் சொத்துக்களை விழுங்குவது, போரில் புறமுதுகிட்டு ஓடுவது, விசுவாசியான கற்புள்ள பெண்ணை அவதூறு பேசுவது, இவை எல்லாம் பேரழிவுக்கு கொண்டு போகும் பெரும் பாவங்கள் என்று நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்பிச்சு தந்திருக்காங்க. அப்படின்னா இந்த ஆசுரா நோன்பு காலங்களில் பெரும் பாவம், சிறு பாவம், அல்லாஹ் தவிர்க்க சொன்ன விடயங்கள், ஹராமானவை அனைத்திலிருந்தும் நாம் நீங்கி தௌபா செய்து நம் பாவ மன்னிப்பை பெற்று இனி அந்த பாவங்களின் பக்கம், பலவீனங்களின் பக்கம் திரும்பாமல் இஸ்திகாமத் என்கிற விஷயத்தை நாம் கைப்பெறுவோமாக. இந்த இஸ்திகாமத் என்பது சிறிய நற்செயலாயினும் தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு வைராக்கியத்தை நாம் உறுதிமொழியாக இந்த நாளில் எடுத்து, என் இறைவன் என்னோடு இருக்கிறான் என்று மூசா நபி சொன்ன அந்த கடலும் அலையும் கடல் விரித்து தந்த பாதையும் கண் முன்னால் கொண்டு வந்து அந்த அல்லாஹ்வின் நெருக்கத்தையும் அந்த அல்லாஹ்வினுடைய நம்பிக்கையையும் நாம் பெறுவதற்குரிய காலமாக இந்த காலத்தை ஆக்கி கொண்டோம் என்றால் நாமும் வெற்றியாளர்களே. வல்ல ரஹ்மான் அந்த பாக்கியத்தை நம் யாவருக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.